கொரோனா வந்தபோது அப்படியே கொஞ்ச நாள் ஐயோ இப்படிலாம் நடக்குதே, ஜனங்களுக்குள்ள ஒரு தேவ பயம் வந்துச்சு. ஆண்டவர்கிட்ட போனாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் மாதிரியே தான் ஆண்டவர்கிட்ட போனாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவர்கிட்ட பழைய நிலைமையை விட இப்போ மோசம். முன்னாடி சர்ச்சில் சினிமா பாட்டு மாதிரி பாடினான், இப்போ சினிமா பாட்டையே பாடுறான். முந்தி சினிமா நடிகர் மாதிரி ட்ரெஸ் பண்ணான், இப்போ சினிமா நடிகனுக்கு மாதிரி ஆயிட்டான், மொத்தமா ஆயிட்டான். அரசியல் இப்போ முழுசா வந்துச்சு சபைக்குள்ள 100%. அதை விட உபதேசத்துல இருந்து எல்லாத்துலயும் மிக கொடுமையான காரியங்கள் சர்ச்சுக்குள்ள நடக்குது. தயவு செய்து விசுவாசிகளுக்கு சொல்றேன், நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. கொரோனாவுக்கு முன்னாடி கர்த்தர் கொடுத்த எச்சரிப்பு ஆண்டவர் தெளிவா சொன்னாரு, மனம் திரும்ப சொல்லி. அந்த தடவை கர்த்தர் உடன்படிக்கையை நிறுத்தினார். இந்த தடவை சபையை கர்த்தர் கை வைக்க போறதில்லை, உடன்படிக்கை நிறுத்த மாட்டார். திருப்பி இந்த வார்த்தையை கவனியுங்கள், இது கர்த்தருடைய வார்த்தை. இந்த தடவை கர்த்தர் சபைகளை சிதற பண்ணுவார். போன தடவை சிதற பண்ணல, மூடினார். அது எச்சரிப்பு. ஆலயத்தை மூடி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எச்சரிப்பு கொடுத்தார். கேட்கல, ஒரு கல்லின் மேல் ஒரு கல்லில்லாதபடிக்கு இடிக்கப்பட்டது. இப்ப ரெண்டாவது முறை நடக்க போகுது நமக்கு. ஆலயத்துக்கு கர்த்தர் ஏற்கனவே எச்சரிப்பு கொடுத்தார். கொரோனாவுக்கு அப்புறம் இன்னும் மோசம். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மோசமான இடத்துக்கு போயிட்டு இருக்கு சபை. உலக பிரகாரமான ஆசையில, பொருளாசையில, பணத்தாசையில விசுவாசி சபைனா நான் கட்டடத்தை சொல்ல, விசுவாசிய சொல்றேன், அதிகமா போயிட்டே இருக்குது. அதனுடைய விளைவு என்னவா இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த முறை வரப்போகிறது லாக்டவுன் மாதிரி இல்லை, அதை விட மோசம். இப்ப எல்லாருக்கும் கொரோனாவுக்கு முன்னாடி லாக்டவுன் போட்ட உடனே, கொரோனாவில் லாக்டவுன் போட்ட உடனே கொஞ்சம் ஸ்தம்பிச்சுட்டாங்க. ஏன்னா இவங்க யாருமே ஆயத்தம் இல்லை. ஆனா கர்த்தர் 2 வருஷம் பேசினாரு, இவங்க யாரும் ஆயத்தம் கிடையாது அதுக்கு. அதெல்லாம் வராதுங்க, நடக்காதுங்க, கர்த்தர் கிருபை உள்ளவருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியே அந்த 2 வருஷத்தை ஓட்டிட்டாங்க. திடீர்னு லாக்டவுன் வந்துடுச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. ஏற்கனவே இருந்தவங்க, தயாரா இருந்தவங்க அவங்களாம் என்ன பண்ணாங்கன்னா கொஞ்சம் ஆன்லைன் சர்ச்சஸ் ஆரம்பிச்சாங்க. எதை பார்த்து? ஆன்லைன் ஸ்கூலு, ஆன்லைன் ஆஃபீஸு, அதை பார்த்து இவங்களும் ஆன்லைன் சர்ச்சு, ஆன்லைன் பிரசங்கம், எங்களை மாதிரி எவாஞ்சலிஸ்ட் எல்லாம் ஆன்லைன்ல எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ எல்லாருக்கும் என்ன எண்ணம் இருக்குன்னு தெரியுமா? கொரோனா மாதிரி வந்தா என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆன்லைன் ரெடியா இருக்கு. இப்போ என்ன இருக்கு? ஆன்லைன் ரெடியா இருக்கு. அடி எது வந்தாலும் சரி சந்திச்சிடலாம், ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இப்போவும் சொல்றேன், நீங்கள் நினையாதது ஒன்று வரப்போகிறது. லாக்டவுன் நீங்க நினைக்காம வந்தது, இப்ப வரப்போறது நீங்கள் நினைக்காதது. லாக்டவுன் வந்தா பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, ஆன்லைன்ல தப்பிச்சுக்கலாம் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. உங்க ஆன்லைன் கூட உதவாது உங்களுக்கு.
அதை விட மோசமானது ஒன்று வருகிறது. இப்ப கொடுக்கப்படுகிற வசனம் இதுதான் டைம். இந்த நேரத்தில் இப்ப நான் இந்த 3 நாள் மீட்டிங்கை சொல்லல, இந்த கொரோனாக்கு அப்புறம் அடுத்து ஒன்று வரப்போகுது. இது கொரோனா மாதிரியே இல்லை, அது வேற. நாளைக்கு கர்த்தர் பார்ப்போம். அந்த இடையில உள்ள காலம் இது எதுக்குன்னா, நீங்க அதுக்கு ஆயத்தப்படுவதற்கான காலம் இது. அசை போடுவதற்கு, சாப்பாடு சேர்த்து வச்சுக்கொள்வதற்கு, நான் சொல்ற ஆவிக்குரிய சாப்பாடு சேர்த்து வச்சுக்கொள்வதற்கு, உங்களுடைய ஆத்துமாக்களை இப்பவே பலப்படுத்துறதுக்கு, அதுக்கான காலம் இது. ஆனா இப்ப நீங்க முன்னாடி விட ரொம்ப மோசமாயிட்டீங்க, ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிட்டீங்க. ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிட்டு அப்பா கொரோனா மாதிரி இன்னொரு வந்தா பிரச்சனை இல்லை, இப்ப ஆன்லைன் இருக்கு பாத்துக்கலாம். இல்ல, ஆண்டவர் கொடுக்கிற எச்சரிப்பு இதுவரை வந்தது. ஆண்டவர் உங்களை கை வைக்கல, சபை செதறி போகல. நான் பார்த்ததை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கொரோனாவுக்கு முன்னாடி உண்மையாய் ஊழியம் பண்ண சபையும் ஊழியர்களையும் கொரோனா நேரத்தில் கர்த்தர் கைவிடவில்லை. அந்த நேரத்தில் சபை வளர்ந்தது. அதற்கு பிறகு சபை வளர்ந்திருக்கு. நான் பார்த்ததை உங்களுக்கு சொல்றேன். கொரோனாவுக்கு முன்னாடி கொரோனா வருதுன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனா அவங்க உண்மையா ஊழியம் பண்ணாங்க. அது 50 பேரோட பண்ணாங்களா, 500 பேரோட பண்ணாங்களா, அதெல்லாம் தெரியாது. உண்மையா பண்ணாங்க. எந்த எவாஞ்சலிஸ்டோ, எந்த பாஸ்டரோ, எந்த மெய்ப்பனோ உண்மையா ஊழியம் பண்ணவங்க கொரோனா பீரியட்ல பாதிக்கப்படல. கர்த்தர் அவர்களை பறந்து காக்கிற பட்சியை போல, எலியாவுக்கு காகத்தை கொண்டு போஷித்தது போல கர்த்தர் பத்திரமாய் பாதுகாத்தார். அதே நேரத்தில் கொரோனாவுக்கு முன்னாடி அசால்ட்டா இருந்தாங்க பாருங்க. எப்பவும் போல கேஷ், அது கொரோனாவுக்கு முன்னாடி அவங்க கொரோனா வரும்னு தெரியாது, அவங்க ஒரு அசால்ட்டா இருந்தாங்க. அந்த சபைகள் எல்லாம் கொரோனாவில காணாம போச்சு. மீண்டும் சபை திறக்கும் போது அநேக சபைகள் இல்லை, நிறைய ஊழியங்கள் மூடப்பட்டு விட்டது, நிறைய ஊழியங்கள் அடிபட்டுருச்சு. காரணம் என்னன்னா, இவங்க ஆயத்தப்பட வேண்டிய காலத்துல உண்மையா வேலை செய்யல. ஒருவரும் கிரியை செய்ய முடியாத காலம் வந்தது, இவங்களால் நிக்க முடியல. அதே தான் இப்பவும் சொல்றேன். இப்ப இந்த காலம் நீங்கள் வரப்போறதுக்கான ஆயத்தப்பட வேண்டிய காலம். இப்போ உண்மையா இருந்தீங்கன்னா, உண்மையா ஊழியம் பண்ணீங்கன்னா, உண்மையா கர்த்தருக்கு முன்பாக உங்க காசுல, பணத்துல, டைம்ல, குடும்பத்துல எல்லாத்துலயும் உண்மையா இருந்தீங்கன்னா, அடுத்து வரப்போகிறதான காரியத்துல உங்களை சாரிபாத் விதவையின் வீட்டில் வைத்து பாதுகாத்தது போல ரெண்டாவது ஃபேஸ்ல கர்த்தர் பத்திரமாய் வைத்து பாதுகாப்பார். முதல்ல வந்தது கேரித்தாற்றங்கரை, இப்ப இந்த முறை வரப்போறது சாரிபாத் விதவையின் வீடு. ரெண்டாவது முறை கர்த்தர் உங்களை பத்திரமாய் பாதுகாப்பார். ஆனா இப்ப நீங்க ஒழுங்கா பண்ணியிருக்கணும், இப்ப நீங்க கர்த்தருக்கு முன்பாக உண்மையா இருந்திருக்கணும். ஆனால் இன்னைக்கும் அநேக சபைகள் குளிர் விட்டுருச்சு. இவங்க வேற என்னமோ நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இப்பவும் அவர்களுக்கு எச்சரிப்பு கொடுக்கப்படுது. இப்பவும் அவங்க அதை அசட்டை பண்றாங்க. இவங்க அந்த ராஜா ஒருத்தன மாதிரி சிதேக்கியா ராஜா மாதிரி அசட்டை பண்ணுகிற கூட்டம் ஒண்ணு இருக்கு இப்போ. ஏன்னா எல்லாம் ராஜாக்கள், எல்லாம் பெரிய ஆட்கள், எல்லாம் பயங்கரமா இருக்காங்க. நாங்க பார்க்காததா கொரோனாவையே பார்த்துட்டோம். சிதேக்கியா ராஜா சொல்லக்கூடிய எரேமியாவை பொறுத்து காவல் வீட்டுல போடுவான், சொல்லக்கூடிய ஊழியர்களை பிடிச்சி உள்ள தள்ளி போடுவான். ஆனால் ஒரு நாள் வரும், கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனத்தில் ஒன்று கூட தவறி போகிறதில்லை. இன்னும் கர்த்தருடைய வார்த்தை ஜீவனோடு கூட தான் இருக்கிறது. அதில் எழுத்தாகிலும் எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போகாது. உங்களுக்கும் எச்சரிப்பா தான் சொல்லிட்டு போறேன். மீண்டும் இன்னொன்று மிக மோசமானது ஒன்று வருகிறது. அது கொள்ளை நோய் அல்ல, அதிலும் மேலானது. ஆனால் அவைகளுக்கு நடுவில் உங்களை என்னையும் பத்திரமாய் பாதுகாக்கிறதுக்கு கர்த்தர் ஒரு காரியத்தை செய்வார். அது யாருக்கு செய்வார்னா, இப்போ கர்த்தருக்கு உண்மையாய் இருக்கிற திருச்சபை எதுவோ அதுக்கு கர்த்தர் பின்னாடி செய்வார். இப்போ அசதியாய் செய்கிற ஒவ்வொருத்தனும் அதிலே காணாமல் போவான். இது கர்த்தர் கொடுக்கிற எச்சரிப்பு. அதனால கவனிச்சு கொள்ளுங்க. 9:4 படி சபை அப்பமும் ரசமும் இல்லாத காலமாக இருந்துச்சு. அதே காலகட்டத்தில் இஸ்ரவேல் ஜனங்களுடைய தான் அருவருப்பு கர்த்தருக்கு உச்சத்தை எட்டினது. எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, வாசிங்க வெளிப்படுத்தின விசேஷம் 11ஆம் அதிகாரம் 8வது வசனம் வாசி.
அவர்களுடைய உடல்கள் மகா நகரத்தின் விசாலமான வீதியிலே கிடக்கும். அந்த நகரம் சோதோம் என்றும் எகிப்து என்றும் ஞானார்த்தமாய் சொல்லப்படும். அதிலே நம்முடைய கர்த்தரும் சிலுவையிலே அறையப்பட்டார்.
இது எதை பத்தி சொல்லப்பட்டிருக்குன்னா, எருசலேமுக்கு புறம்பே இயேசு சிலுவையில் அறையப்பட்டார். அந்த எருசலேமை குறித்தும் அதுக்கு புறம்பா இருக்கிற சிட்டியை பற்றியும் வசனம் சொல்லுது. ஞானார்த்தமாய் சோதோம் என்றும் எகிப்து என்றும் சொல்லப்படும். ஏன் ஞானார்த்தமாய் சோதோம் அப்படின்னா, சோதோம்ல என்ன நடந்துச்சு உங்க எல்லாருக்கும் தெரியும். இது நமக்கு தெளிவாக ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் இருக்கு. சோதோம்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு இருக்கு. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதுனால நான் சொல்றேன். அங்கே ஓரின சேர்க்கையான எல்ஜிபிடின்னு இப்ப சொல்லுவாங்க, அதுக்கு பேரு. அது அங்க நடந்துச்சு. அவங்க என்ன பண்ணாங்களா, தெருக்களிலே வந்து லோத்துவின் வீட்டை சூழ்ந்து கொண்டார்கள் அப்படின்னு இருக்கு. இது ஆதியாகமத்தில் உள்ளதான ஒரு சம்பவம். கிட்டத்தட்ட 4000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. இப்போ உலகத்துக்கு கவனிங்க, இப்போ உலகத்துக்கு இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்க இல்லையா, எல்ஜிபிடின்னு சொல்லக்கூடிய ஆட்கள், இவங்க எல்லாருக்கும் ஹெட் குவார்டர்ஸ், தலைமை பீடம் உலகத்துல எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல எருசலேமுக்கு முன்னாடி எங்க இருந்துச்சுன்னா பல ஊர்களில் பல இடங்கள்ல வச்சிருந்தாங்க. ஆனா இப்போ எங்க வச்சிருக்காங்கன்னா, எருசலேம் தான் அவருடைய தலைமையிடமாக மாற்றப்பட்டிருக்கிறது. அரசாங்க அனுமதியோடு கூட, போலீஸ் பாதுகாப்போடு கூட இந்த எல்ஜிபிடி ஊர்வலம் நடக்குது. பாருங்க, இது எருசலேம்ல நடக்கக்கூடியதான ஒரு விஷயம். இதுக்கு பேர் எல்ஜிபிடி ஊர்வலம்னு பேர். இது பார்க்க வேண்டாம், இது ஜஸ்ட் உங்களுக்கு காட்டுறேன். இப்படி ஒன்று நடக்குது. நீங்க சோதோமை பார்த்திருக்க முடியாது. சோதோம்ல அவங்க லோத்துவின் வீட்டை சூழ்ந்ததை பார்த்திருக்க முடியாது, படிச்சிருப்பீங்க. இப்படிதான் இருக்கும் முழுவதுமாக. உலகத்தில் எங்கிருந்து எல்லாரும் வருவாங்க இந்த இடத்துக்கு. நான் இருந்த நாட்டில் ஐரோப்பாவில் வருஷத்துக்கு ஒரு தடவை 3 நாள் 2 நாள் இவங்களுடையதான பரேட் நடக்கும் ரோட்டில். நான் இருந்த பட்டணத்தில் தான் நடத்துவாங்க. கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் வருவாங்க அந்த 2 நாளைக்கு மட்டும். வந்து தெருக்களில் அவ்வளோ அருவருப்புகள் நடக்கும்.
அந்த 2 நாள் கர்த்தர் அந்த பட்டணத்தை அழிக்காம இருக்கிறதே பெரிய விஷயம். அவ்வளோ மோசமான காரியங்கள் நடக்கும். இது கிருபையின் காலமா இருக்கிறதுனால அவங்க தப்பிச்சுக்கிறாங்க. மற்றபடி பழைய ஏற்பாடா இருந்துச்சுன்னா அந்த பட்டணம்லாம் காணாமலே போயிடும். அவ்வளோ அருவருப்பு ரோட்ல நடக்கும். நான் அந்த எனக்கு ஆஃபீஸ் அந்த ஏரியாவில் தான், கவர்மெண்ட் ஹாலிடே விட்டுருவாங்க, அங்கே தான் இருக்கணும், போலீஸ் பாதுகாப்போடு நடக்கும். இப்போ அந்த மாதிரி ஒரு அருவருப்பு எருசலேமில் நடக்குது. எருசலேமில் வேதம் சொன்ன வெளிப்படுத்தல் 11:8 நம் கண்களுக்கு முன்பாக ஞானார்த்தமாய் சோதோம் என்று சொல்லப்படும் என்ற தீர்க்க தரிசனம். இது சொல்லும் போது எருசலேம்னு ஒரு சிட்டியே கிடையாது, போயிருச்சு, அனுப்பிட்டார் ஆண்டவர். இவரை பத்முத்தீவுல வச்சு சொல்றார் ஆண்டவர். அப்ப எருசலேமே கிடையாது, யூதர்களே கிடையாது. ஆனா இன்னைக்கு எருசலேம்ல இந்த ஊர்வலம் நடக்குது. யோசிச்சு பாருங்க, எருசலேம் எவ்வளவு அருவருப்பான காரியத்தில் இருக்கு. பல நேரத்தில் நான் சொல்லும் போது ஒரு சிலர்லாம் சொல்றாங்க, இவர் எருசலேமுக்கு விரோதமா பேசுறாருன்னு. எருசலேமுக்கு விரோதமா பேசல, உண்மையாதான் ஆண்டவரே சொல்றாரு. நமக்கு எருசலேம் என்பது ஜெபிக்க வேண்டியதான ஒரு பட்டணம், மாற்று கருத்து இல்லை. ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நம்ம வேண்டிக் கொள்றோம். ஆனால் அதே ஆண்டவர் தான் சொல்றாரு, இந்த எருசலேம் அல்ல, நமக்கு மேலான எருசலேம் ஒன்று வருகிறது, அவளே சுயாதீனம் உள்ளவள், அதான் புதிய எருசலேம். அதான் கர்த்தர் உங்களுக்கு எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். இது அடிமைத்தனம், அடிமைத்தனத்தில் இருக்கிற எருசலேம்னு இருக்கு. இது அவங்களுக்கு தான் பரிசுத்த நகரம், நமக்கு பரிசுத்த நகரம் இனி வருகிறதா இருக்கிறது. அல்லேலூயா. எருசலேமுக்காக ஜெபம் பண்ணி கொள்ளுங்க, மாற்று கருத்தே இல்லை. எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ள வேண்டியது அவசியம். ஆனால் வேதத்தில் சொன்னபடி இதெல்லாம் ஆண்டவர் பார்த்தாரு. பார்த்துட்டு தான் மொத்தத்தையும் மூட சொல்லிட்டார். நீ மூடி போடு எல்லாத்தையும், இவனுக்கு திருந்தட்டும் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ ஆண்டவர் மீண்டும் திறப்பதற்கு நமக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். மீண்டும் நாம் கூடி வந்து ஆராதிப்பதற்கு ஒரு அனுமதி கொடுத்திருக்கிறார். இப்போ சொல்றேன், இந்த நேரம் என்பது அடுத்து வருவதற்கு ஆயத்தப்படுவதற்கு கர்த்தர் நமக்கு திறந்து கொடுத்திருக்கிறார். இந்த 3 வருஷம் 2023 தான் லாக்டவுன் விலக்கப்பட்டது பல நாடுகளில். நமக்கு 2021 22 முடிஞ்சிருச்சு. பல நாடுகளில் 22 23 தான் முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ நமக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.